Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் காவேரி ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. நிவின் கிட்ட போயிட்டு என்னாச்சு சொல்லு நிவின், யமுனாவுக்கு என்னாச்சு, யமுனா இப்போ எப்படி இருக்கா, எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. யமுனா இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நிவின் வந்து சொல்கிறாங்க. அவள் மறுபடியும் மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தா, என்னால் அவளுடைய ஃபோனை வந்து அவாய்ட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா அவள் நடந்துக்கிட்ட விதம் எனக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காக இருந்தது. இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை வளர விடக்கூடாது, இது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரு முடிவு காட்டணும்னு சொல்லிட்டு தான் நான் யமுனா கிட்ட இதுக்கு மேலே உன் கூட என்னால் பேச முடியாது, தயவு செஞ்சு நீ இனி ஃபோன் பண்ணாதன்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட சொன்னேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா இப்படி ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்காதே, எதா இருந்தாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம் இல்லை, எதுக்காக யமுனாவுக்கு சொன்னீங்க? யமுனா பார்த்தீங்களா இப்போ எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, ஒருவேளை யமுனாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபப்படுறாங்க. உடனே நிவின் வந்து இப்போ நான் பொறுமையாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா, ஏன்னா என்னுடைய தப்பும் இருக்கு, ஏன்னா யமுனா கிட்ட இவ்வளோ நாள் அவ்வளோ பொறுமையாக இருந்தேன்னா அவகிட்ட இன்னும் கொஞ்சம் பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கலாம், அதை விட்டுட்டு நீ எதுக்காக என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுகிற சொல்லுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க நிவின். அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.